Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், டபங் டெல்லி தான், அஜய் தாக்கூர் தான். எஸ், என்ன பேச போகிறேன்? ரைட், தமிழில் பார்த்துருப்பீங்க. அஜய் தாக்கூர் தான் இப்போ புதுசாக அசிஸ்டன்ட் கோச்சாக வந்திருக்காரு புனேரி பல்தனுக்கு. அண்ட் வெரி குட். அவரை பற்றின வீடியோ நேற்றே பேசிட்டோம். இப்போ வந்து மேட்சுக்கு முன்னாடி என்னென்ன பேசினாரு சொல்லிடுறேன். மேட்சுக்கு முன்னாடி அவர் கேட்டாங்க சில கேள்விகள், அவர் பதில் சொன்னார். அதுக்கு முன்னாடி மேட்ச் என்ன நடந்ததுன்னு பார்த்துருவோம். டபங் டெல்லி வந்து புனேரி பல்தன்ட்ட தேர்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஜெயிச்சிட்டாங்க. புனேரி பல்தன் தோத்துட்டாங்க. டபங் டெல்லிக்கு ஆஸ் யூஷுவல் ஆஷு மலிக் பதிமூணு அண்ட் நவீன் எக்ஸ்பிரஸ் ஒரு நாலு பாயிண்ட்டு. புனேரி பல்தனுக்கு மொஹித் கோயத் ஒரு ஏழும், பங்கஜ் மொய்தே அவர் ஒரு அஞ்சு. இதுதான் ஸ்கோர் பெர்ஃபார்மன்ஸு. அண்ட் புனேரி பல்தன் நம்மளோட ரெண்டு மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாடிருக்காங்க. ஆமாம், நமக்கு அந்த ரெண்டு மேட்ச் அட்வான்டேஜ் இருக்குது. எனிவே நாற்பத்தொம்பது பாயிண்டில் இருக்காங்க புனேரி பல்தன். அதை ஓரமாக வச்சுருவான். ஸோ இவர் என்ன சொன்னார் பார்ப்போம். நம்ம அஜய் தாக்கூர் அவர் legend of kabaddi, legend of ஸ்போர்ட்ஸ்னே சொல்லலாம். ஏன்னோ இந்தியாவுக்கு கேப்டன்சி பண்ணியிருக்காரு அண்ட் நிறைய கேம்ஸ் இந்தியாவுக்குள்ளே இருக்கார். கபடியிலேயே தமிழ் தலைவாஸ் விளையாடும் போது ரொம்ப மோசமாக தோற்றிங்கன்னா அடுத்த சீசன் நீங்கள் விளையாட முடியாதுன்னு ஒரு ரூல் இருந்தது ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ தமிழ் தலைவாஸ் ஆல்மோஸ்ட் டிஸ்குவாலிஃபை ஆகிற நேரத்தில் இவர் தான் பேக் டு பேக் மேட்ச் ஜெயிச்சு அந்த குவாலிஃபையிங் அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினார் தமிழ் தலைவாசை. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும் தெரியல. இதை பற்றி மோர் டீட்டெயில் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இவர் தான் பண்ணி கொடுத்தாரு தமிழ் தலைவாஸ். ரைட், இப்போ இவர் என்ன சொன்னார் அதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் சொன்னார், आज मेरा पहला दिन है और आज ही मैं टीम के साथ ज्वाइन कर रहा हूँ और प्लेयर कैसा क्या क्या सोच रहे हैं ये सब देखूंगा। कुछ प्लेयर ऐसे होते हैं जो अग्रेशन से समझाओ तो समझते हैं, कुछ लोग प्यार से समझाओ तो समझते हैं அப்படின்னு. ஆமாம், என்னது இது அப்படின்னு கேட்பீங்க, சொல்கிறேன். அண்ட் இன்றைக்கி தான் நான் டீமோட ஜாயின் பண்ணியிருக்கேன் அவர் சொன்னார் அஜய் தாக்கூர். அண்ட் பிளேயர்ஸோட மைண்ட் செட்லாம் இனிமேல் தான் புரிஞ்சுப்பேன். அண்ட் பிளேயர்ஸ் என்னென்ன யோசிக்கிறாங்க, இது வரைக்கும் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணி போனாங்க, என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு. சில பிளேயர் வந்து அக்ரெஷனாக நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா, அக்ரெசிவாக சொல்லிக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. சில பிளேயரை வந்து அன்பாக சொல்லிக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக் கொடுக்கணும். அண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களை எல்லாம் ஸ்டடி பண்ணிவிட்டு அவங்கள அதுக்கு தகுந்த மாதிரி I will teach them அப்படின்னாரு. அப்புறம் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இந்த டீமில் சேர்ந்தது. ஏன்னா என்னோடய புது ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது, கோச்சிங் ஜேர்னி. அது மட்டும் இல்லை, புனேரி பல்தன்ட்ட சேர்ந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னோடய season three and four Puneri Paltan தான் நானே விளையாண்டேன். So I'm very happy. எந்த டீம் விளையாண்டோ அந்த டீமுக்கு கோச்சாக வந்தது. அண்ட் போக போக பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு. I try my level best. And players கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு என்னென்ன மோட்டிவேஷன் சொல்லணுமோ மோட்டிவேஷனாக பேசுகிறதாகட்டும், எங்கெங்கே வீக்னஸ் ஸ்ட்ரென்த் எல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக சொல்லி தருவோம். நேற்று தோற்றதுக்கு அவரை நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா நேற்று தான் ஜாயின் ஆகிருக்கார் அவர். ரைட்டா, ரொம்ப மூணு நாள் முன்னாடி ஜாயின் ஆன நம்ம பிளேயர் கோச் எல்லாமே தோத்துட்ருக்காங்க. இவர் நேற்று தானே ஜாயின் ஆகியிருக்காரு, டைம் கொஞ்சம் கொடுங்க. அண்டு குவாலிஃபையிங் லெவலில் தான் இருக்காங்க அவர். நாலஞ்சு மேட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். எனிவே அதெல்லாம் பார்ப்போம் யார் குவாலிஃபை என்ன அவரை என்னன்னு. ஸோ அஜய் தாக்கூர் தான் சொன்னார். அண்ட் சொல்லிட்டேன், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வேணுன்னா கேளுங்க, அதை பற்றி பேசுகிறேன். இல்லைன்னா ரொம்ப உங்களை இருக்க விரும்பலை. இதுதான் அஜய் தாக்கூர் மேட்சுக்கு முன்னாடி சொன்னது. டபங் டெல்லி ஜெயிச்சிட்டாங்க வழக்கம் போல் தேர்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில்.
And almost close to play off அவங்களும் டபங் டெல்லியும். பார்ப்போம். பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.